வணக்கம் நண்பர்களே, இன்று அருட்பெருஞ்சோதி வள்ளலாரின் மூன்று தாரக மந்திரங்களை பற்றி பார்க்கலாங்க. அதாவது பசித்திரு, விழித்திரு, தனித்திரு. இந்த மூன்று தாரக மந்திரத்தின் முதல் எழுத்துக்களை மட்டும் நம்ம பார்த்தோமா? பசித்திரு பா, தனித்திரு தா, விழித்திரு வி. இந்த மூன்று தாரக மந்திரத்தின் முதல் எழுத்துக்களை ஒன்று கூடினால் வருவது பார்த்திங்கன்னா பதவி. இந்த பதவி யாரை தேடி வருங்க? எவர் ஒருவர் தலைச்சிறந்த தலைவனாக இருக்க முடியும். இந்த மூன்று தாரக மந்திரத்தை எவர் ஒருவர் தன் வாழ்நாளில் கடைபிடித்து வருகிறாரோ அவருக்கு உயர் பதவி தானாக கிடைக்கும் என்பது வள்ளலாரின் வாக்குங்க. அந்த மூன்று தாரக மந்திரத்தின் விளக்கத்தை இப்போ பார்க்கங்க. முதல்ல பசித்திருங்க. அதாவது வள்ளலார் இங்கே சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஞான பசி தாங்க சொல்கிறாரு. அதாவது ஒருவர் அவருடைய அறிவு பசியை, அதாவது திறமையை வளர்த்து கொள்ள வேண்டும்னு சொல்கிறாருங்க. நம்ம என்னவா ஆகும்னு நினைக்கிறோமோ அதற்கான திறமைகளை நம்ம வளர்த்துக்கணுங்க. எவன் ஒருவன் பசியோடு இருக்கானோ அவன் எப்படி உணவை பற்றியே சிந்தித்து கொண்டிருப்பானோ அதுபோல் நம்ம என்னவா ஆகணும்னு நினைக்கிறோமோ அதே சிந்தனையில் இருந்து அதற்கான திறமைகளை வளர்த்து கொண்டு இருந்தால் பதவி தானாக வரும் என்பது வள்ளலாரின் வாக்குங்க. இரண்டாவது தாரக மந்திரம் பார்த்திங்கன்னா தனித்திரு. அதோட பொருள் விளக்கம் பார்த்திங்கன்னா தனித்துவமாக இருக்கிறதுங்க. அதாவது எவன் ஒருவன் தனது கற்ற வித்தையை பயன்படுத்தி அயராது உழைக்கிறானோ அவன் நிச்சயமாக வெற்றியடைய முடியுங்க. அதுபோல் நாம் செய்கிற செயலில் பார்த்திங்கன்னா நம்மளோட திறமையும் ஒரு தனித்தன்மையும் இருக்கணுங்க. உதாரணமாக ஒரு வேலையை பத்து பேர் செஞ்சிட்ருக்காங்கன்னா எவர் ஒருவர் அந்த வேலையை ஒரு க்ரியேட்டிவிட்டியாக இனோவேஷனாக பண்ணுறாங்களோ அவங்க தனித்துவம் தனித்துவமாக தெரியப்படுவாங்க. நமக்கு திறமை இருந்தால் மட்டும் போதாதுங்க, அதில் ஒரு க்ரியேட்டிவிட்டியும் ஒரு இனோவேஷனும் இருக்கணும். எந்த ஒரு செயலுமே நம்ம ஒரு இண்டிவிஜுவாலிட்டி காட்டணுங்க. அப்போ தான் நம்ம பலரால் அறியப்படுவாங்க. நம்ம இல்லைனாலும் நம்ம பேர் ஒரு இடத்துல சொல்லணுங்க. மூன்றாவது தாரக மந்திரம் பார்த்திங்கன்னா விழித்திரு. இதோட பொருள் விளக்கம் பார்த்திங்கன்னா அவேர்னஸ், அதாவது விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும்னு சொல்கிறாருங்க. என்ன தான் நமக்கு பல திறமைகள் இருந்தாலும் நம்ம எவ்வளவு தான் உழைச்சாலும் தொடர்ந்து வெற்றி அடைய முடியாதுங்க. இன்றைக்கி இருக்கிற காம்படேட்டிவ் வேர்ல்டில் புதுசு புதுசாக தினம் தினம் பல தொழில்நுட்பங்களும் பல கண்டுபிடிப்புகளும் வந்து கொண்டு தாங்க இருக்குது. நம்ம நம்ம ஃபீல்டில் நம்ம என்ன கற்றுக்கணும், கரண்ட் ட்ரெண்டில் என்ன போகுது, ஃப்யூச்சரில் என்ன வரும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வுடன் நம்ம தொடர்ந்து அதற்கான முயற்சிகளை ஈடுபட்டு கற்றுக்கிட்டால் கண்டிப்பாக அந்த வெற்றியை நம்ம தக்க வச்சுக்க முடியுங்க. இல்லைன்னா நம்மளை விட திறமையானவர் வந்து நம்மளுடைய வாய்ப்பையே தட்டி செல்ல நேரிடுங்க. அதனால் வள்ளலார் என்ன சொல்கிறாருன்னா, நாம் எப்போதும் விழிப்புணர்வுடன் இரு இருக்கணுங்க. இந்த மூன்றையும் எவர் ஒருவர் தன் வாழ்நாளில் கடைபிடித்து வருகிறார்களோ அவங்களுக்கு பார்த்திங்கன்னா பதவி தானாக வருங்க. அது மட்டும் இல்லாமல் இருக்கிற பதவியும் தக்க வைத்து கொள்ள முடியுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த தாரக மந்திரத்தை பயன்படுத்தி வாழ்வில் வெற்றியடைய வாழ்த்துகிறேங்க.